நாலு வருஷம் மோசமான ஆட்சியா இருக்கு அந்த வருஷம் கொஞ்சம் ஞாபகம் மறந்து வந்து தனிப்பட்ட முறையில ஒரு திமுக காரங்க கோயிலுக்கு வரைய உண்டியல் வச்சு வசூல் பண்ணி கொண்டிருக்கின்றான் முதலமைச்சர் என்ன பண்றாரு பொறுப்பு டிஜிபி இன்சார்ஜ்னு போட்டுட்டு ஜெர்மனி கிளம்பிட்டார் எப்பொழுதுமே நீங்க பாத்தீங்கன்னா ஒரு போலீஸ் ஆபிசர் ரிட்டையர் ஆனதுக்கு முன்னாடி இந்த பிரிவு உபச்சார விழான்னு ஒரு விழா வைப்பாங்க நம்முடைய முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மே மாசம் ரிட்டையர் ஆக போறாரு அதனால அவரே பிரிவு உபச்சார விழாவாக இன்னைக்கு ஜெர்மனிக்கும் லண்டனுக்கும் போயிருக்கார் அவரே ஒரு பார்ட்டி இருபத்தி ஆறு மேலயர்மே ரிட்டை ஆவாங்களோ அதே போல குடும்பத்தோட ஜெர்மனிக்கு ஒரு பக்கம் லண்டனுக்கு ஒரு பக்கம் இதை போலதான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி நான்கு ஆண்டுகளாக நடந்து கொண்டிருக்க அவர்களுடைய தேர்தல் வாக்குறுதி யாராவது எடுத்து படிச்சீங்களா நேரம் இருக்கு உங்களுடைய கடுமையான பணிக்கடையில நேரம் இருக்குன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஒரு தேர்தல் வாக்குறுதி படிச்சு பாருங்க நாங்க ஆட்சிக்கு வந்தோம்னா ஒரு ஆண்டு இந்து கோயிலை புனரமைப்பதற்காக ஆண்டுக்கு ஆயிரம் கோடி ரூபாய் ஒதுக்குவோம் அப்படின்னு தேர்தல் வாக்குறுதி இன்னைக்கு நான்கு ஆண்டுகள்ல நான்காயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கி இருக்க வேண்டும் ஆனா மொத்தமா தமிழக அரசனுடைய நான்கு ஆண்டு பட்ஜெட்டை கூட்டி பார்த்தீங்கன்னா கோவில் புனரமைப்புக்காக மொத்தமாக திராவிட முன்னேற்ற கழக அரசு செலவு செய்திருப்பது நூத்தி ஐம்பத்தி ஐந்து கோடி ரூபாய் ஒரு மேடையில திராவிட கழகத்தினுடைய தலைவர்கள் அது காலங்காலமா பேசிட்டு யாரும் அதை ஏற்றுக்கொள்வதில்லை கொஞ்சம் கொஞ்சம் அழிஞ்சிட்டு தீகாவை பொறுத்தவரை மேடையில் இருக்கிற நாலு பேர் மட்டும்தான் அந்த கட்சியிலேயே இருக்கிறாங்க வேற யாரும் கிடையாது அந்த நாலு பேர் போனதுக்கு அப்புறம் யாருமே இருக்க மாட்டாங்க அவர்களோடு திமுக காரங்க மேடையில் ஏறாங்க உதயநிதி ஸ்டாலின் ஏறுறாரு நாங்க சனாதன தர்மத்தை வேறறுப்போம் அது உச்ச நீதிமன்றம் வரை வழக்காகுது உச்ச சொல்றாங்க இல்ல சனாதன தர்மம் வேறு இந்து தர்மம் வேறு அதே மேடையில உதயநிதி ஸ்டாலினுக்கு முன்பு வீரமணி பேசுறார் அவரு சொல்றாரு சனாதன தர்மம் ஒன்றுதான் இந்து தர்மம் ஒன்றுதான் அவர் கேட்கிறார் கேட்ட பிறகு அதே மேடையில உதயநிதி ஸ்டாலின் மைக்கெடுத்து சனாதன தர்மத்தை பொறுத்தவரை இந்த டெங்கு போல கொசுவை போல ஒலித்து கட்ட வேண்டும் இதையெல்லாம் உங்களுக்கு ஞாபகப்படுத்துறது ஏன்னா நம்முடைய சொந்தங்களுடைய பெரிய பிரச்சனை என்னன்னா அஞ்சாவது வருஷம் நம்ம கொஞ்சம் ஞாபகம் மறதி வந்துடும் எனக்கு வந்துடும் உங்களுக்கு வந்துடும் நாலு வருஷம் மோசமான ஆட்சியா இருக்கு அந்த வருஷம் கொஞ்சம் ஞாபகம் மறதி வந்துரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மே மாசத்துல தேர்தல் முடிந்திருக்கும் இதை ஞாபகப்படுத்துகின்றோம் இதெல்லாம் பேசலாம் இதெல்லாம் பேசலாம் டி ஆர் பாலு போன்றவர்கள் எத்தனை கோவிலினுடைய சிலையை உடைச்ச எத்தனை கோயிலை உடைத்தேன் என்பதுல மார்த்தட்டி கொண்டார் இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதுமே எதற்காக அறநிலைத்துறை தணிக்கைக்கு தன்னை உட்படுத்திக் கொள்வது கிடையாது அறநிலைத்துறைக்கு தணிக்கை கிடையாதுங்க அவங்களே அவங்களை தணிக்கை பண்ணிக்குவாங்க சிஏஜி நம்முடைய மத்திய அரசனுடைய தலைமை கணக்கு தணிக்கையாளர் பாத்தீங்கன்னா எல்லார்த்தையும் தணிக்கை பண்ணுவாங்க தமிழ்நாட்டினுடைய கோவில் மட்டும் அனுமதி கொடுக்கல ஒரே ஒரு உதாரணம் நம்முடைய பெரம்பலூர் மாவட்டத்தில் கொளத்தூர்ல அந்த கோயிலுக்கு வெளியே வச்ச உண்டியலே தனிப்பட்ட முறையில ஒரு திமுக காரங்க கோயிலுக்கு வரைய உண்டியல் வச்சு வசூல் பண்ணி கொண்டிருக்கின்றான்

மூன்று பேரை தயார் பண்ணி நாங்க உங்களுக்கு கொடுக்கிறோம் மூன்றுல ஒன்ன நீங்க போடுங்க ஆறு மாதமாக ஒரு பெயரையும் கூட அனுப்பல முதலமைச்சர் லிஸ்ட் எடுத்து பாக்குறாரு இவங்களா சீனியாரிட்டி நம்பர் சீமா அகர்வால் ரைட் இவங்க நம்ம ஆட்சிக்கு எதிராக இருப்பாங்க தூக்கு நம்பர் டூ தூக்கு நம்பர் த்ரீ தூக்கு நம்பர் போர் தூக்கு நம்பர் ஃபைவ் தூக்கு நம்பர் சிக்ஸ் தூக்கு இந்தியாவில் எங்கேயுமே தனியா இல்லைங்க நம்பர் செவன் தூக்கு நம்பர் எயிட் தூக்கு

அவர் சொன்னாருன்னா அவர் கேட்பார் காவல்துறையினுடைய முதல் ஒன் எட்டு அதிகாரிகள வட்டி இல்ல டிஜிபி என்கின்ற அந்தஸ்தை கொடுக்காம ஒன்பதாவதாக இருக்கக்கூடிய அவர் பேர் சொன்னீங்க அவர் மேலே தனிப்பட்ட முறையில கோபம் கிடையாது ஒன்பதாவதாவது இருக்கக்கூடியவரை தூங்கி இன்னைக்கு பொறுப்பு டிஜிபின்னு போட்டிருக்காங்க காலையில எட்டு பேருமே அந்த பதவியேற்பு விழாவுக்கு கோபல பத்ரிகம்பர் ரிப்போர்ட் பண்ணணும் அந்த பொறுப்பு இருக்கக்கூடிய நிகழ்வுல தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய முதல் எட்டு அதிகாரிகள் போகவே இல்லை எப்படி காவல்துறை விளங்கும் எப்படி காவல்துறை பெண்களை பாதுகாப்பாங்க அவர்களுக்குள்ளேயே கட்சி சண்டை கோஷ்டி போசல் அவர்களுக்குள்ளேயே திமுக இந்த கட்சி அந்த கட்சியின் குரூப் இருந்ததுன்னா ஒரு காவல்துறை எப்படி மக்களுக்கு பாதுகாக்க முடியும் காவல்துறையை பொறுத்தவரை கீழ் மட்டத்துல இருக்கிறவங்க நம்ம நல்லவங்க பாவம் ஆனா மேல இருந்து சரியான முறையில யாருமே அவங்க எதுவுமே பேசுறது இல்ல அதனால அவங்களுடைய கையை கட்டி போட்டு விட்டு ஓடுனா எப்படி காவல்துறையினுடைய கையை கட்டி போட்ட பிறகு எப்படி அவர்களால் ஓட முடியும் அருமை சொந்தங்களே இதை ஆச்சரியம் என்னன்னா இன்னைக்கு காலையில இருந்து எந்த ஒரு அரசியல் கட்சி இதை பத்தி பேசவே நானும் பத்திரிக்கை என்பதை பார்க்கலீங்க சரி சாய்ந்திரம் பாக்கும்போது அவன்கிட்ட பேசுவோம் இவ்வளவு பெரிய தவறு நடந்திருக்கு மிகப்பெரிய தவறு இதற்கு முன்பு தமிழ்நாட்டுல இந்த மாதிரி ஒரு தவறே நடந்தது கிடையாது தைரியமா போட்டு ஜெர்மனி கிளம்பி போயிட்டார் பிளேயர் எடுத்துக்கிட்ட முதலமைச்சர் இதை யாருமே கேள்வி கேட்கலீனா எப்படி காவல்துறை நமக்கா அந்த இருக்கும்